தனிப்பட்ட சுதந்திரத்தை அதிகம் விரும்பக்கூடியவங்களா இந்த ராசிக்காரங்களை சொல்லலாம். யார் இந்த ராசிக்காரங்க அப்படின்னா இந்த கும்பராசி என்பவர்கள் தான். ஏன்னா அதிகமாக தன்னுடைய சுதந்திரத்தை அதிகம் விரும்பக்கூடியவங்க. என்ன ஒன்று, உங்களுடைய ராசி அதிபதி சனி பகவான் என்பதனால தெய்வ குணம் உடையவங்க அப்படின்னு உங்களை சொல்லலாம். ஒவ்வொரு விஷயத்திலையும் நியாயத்தையும் நீதியையும் எதிர்பார்க்கக்கூடியவங்க, நல்ல ஒரு சிந்தனைவாதிகள் அப்படின்னு இவங்களை சொல்லலாம். நல்ல ஒரு சாதனையாளர்கள் அப்படின்னு கூட இவங்களை சொல்லலாம். என்ன ஒன்று, உங்களுடைய முகம் பார்க்கறதுக்கு அப்படியே சிரித்த முகம் உள்ளவங்களாக இருப்பாங்க. கல்வியில் கொஞ்சம் நாட்டம் அதிகமாகவே இருக்கும். தெய்வ வழிபாடு உடையவங்க. அதே மாதிரி சடங்கு சம்பிரதாயங்களில் மதிக்கக்கூடியவங்க இந்த கும்பராசி அன்பர்கள். எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதை எதிர்த்து போராடக்கூடியவங்க. பெருசாக அலட்டிக்க மாட்டாங்க. எது வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு எதிர்த்து போராடக்கூடிய குணம் உடையவங்க இந்த கும்பராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையுமே ரொம்ப நுணுக்கமாக ஆராயக்கூடியவங்க. உதாரணமாக நம்ம ஒரு விஷயத்த பேசிட்டோம் அப்படின்னா கூட அதை ரொம்ப தீவிரமாக நினைத்து அந்த விஷயம் கரெக்டாக தப்பா அப்படின்னு நினைத்து அதை பற்றி அதிகமாக யோசிக்கக்கூடியவங்க இந்த கும்பராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். காற்று ராசி என்பதனால எல்லாருக்கிட்டையும் ரொம்ப எளிமையாக பழகக்கூடியவங்க. அதே மாதிரி கடின உழைப்பாளிகள், ரொம்ப நம்பிக்கையானவங்க, நீதி தவறாமல் ஒவ்வொரு இடத்துலையும் நடக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப உறுதியாக இருக்கக்கூடியவங்க. அதே மாதிரி ரொம்ப போராடி வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்புள்ள ராசி இந்த கும்பராசி அப்படின்னே சொல்லலாம். நிறைய பிரச்சனைகள், நிறைய இடையூறுகள் உங்களுடைய குடும்பத்துலேயும் சரி உறவுகள் மத்தியிலையும் சரி அடிக்கடி வரும். ஆனால் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதை எதிர்த்து போராடி வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்புள்ள ராசி இந்த கும்பராசி. இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களில் ஆடிப்பெருக்கு வருது, அதில் என்ன பெண்கள் செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது கும்பராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கும்பராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற நாட்களை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு பண வரவு ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்கும். எதிர்த்து செயல்பட்டவங்களாம் இந்த காலகட்டத்தில் பதுங்கி ஒதுங்கிடுவாங்க. இந்த காலகட்டம் ரொம்ப அருமையாக நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். எதிரிகளுடைய தொல்லை படிப்படியாக குறையும். நாட்களாக கஷ்டப்பட்டுக்கிட்டே இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் அந்த கஷ்டத்துலேருந்து விடிவு காலம் வரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். மற்றவங்களுக்காக வாதாடி வெற்றி பெறுவீங்க. குறிப்பாக வக்கீலாக இருக்கீங்க, வழக்கறிஞராக இருக்கிறீங்க அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சாதகமான தீர்ப்பு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். உங்களுடைய புத்திசாலித்தனம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஒவ்வொரு விஷயத்துலையுமே ரொம்ப சாதகமான பதில் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். புதன் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்கிறதுனால ஒவ்வொரு இடத்துலையுமே ரொம்ப சிறப்பாக ஆராய்ந்து செயல்படுவீங்க. யாருக்கிட்ட எப்படி பேசணும் அப்படிங்கிற மாதிரி அறிந்து செயல்படுவீங்க. உங்களுடைய தைரியம் இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்குது. செலவு கொஞ்சம் அதிகமாகும். உறவுகளுக்காக கொஞ்சம் அதிகமாக செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் இருக்குது. அதே மாதிரி வேண்டியவருக்காக ஏதாவது சின்ன சின்ன விஷயங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் உதவி செய்வீங்க. அதன் மூலிமா சின்ன சின்ன இடர்பாடுகள், ஒரு சில மனஸ்தாபங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. குறிப்பாக உங்களுடைய உறவுங்கிட்டயே சின்ன சின்ன மனஸ்தாபம் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. தொழிலில் வியாபாரம் தொடர்பான செலவுகள் கொஞ்சம் அதிகமாகும். தேவையான பண உதவி இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். ஒரு சிலருக்கு புதிய ஆர்டர்கள் கிடைக்கிறதுல சின்ன சின்ன தடைகள், இடையூறுகள் வரும். இருந்தாலும் போராடி வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. தொழில் தொடர்பாக கொஞ்சம் அலைய வேண்டிய ஒரு சூழ்நிலை, மற்றபடி அலைந்து வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உழைப்பு கொஞ்சம் அதிகமாக போட்டிங்க அப்படின்னா நல்ல ஒரு சாதகமான பலனை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி ஒரு சிலர்லாம் நீண்ட நாளாக இடமாற்றம் வேண்டும், எனக்கு ஒரு பதவி உயர்வு வேணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாக போராடிக்கிட்டு இருந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் அதெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. குடும்பத்தில் திடீர்னு சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படலாம். கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தில் தடிமனான வார்த்தைகளை கொஞ்சம் பயன்படுத்த வேண்டாம். ஏன்னா சின்ன பிரச்சனை பெரிதாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. குடும்பத்துக்காக கொஞ்சம் செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. கவனமாக இருங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் ஆயுதம், நெருப்பு இந்த மாதிரி விஷயத்தில் கவனமாக இருக்கணும். இல்லை அப்படின்னா அதனாலேயே சின்ன சின்ன இடர்பாடுகள் நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன வாக்குவாதங்கள் இந்த காலகட்டத்தில் வரும். பொதுவாகவே இந்த கும்பராசி அன்பர்களுக்கு கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன இடர்பாடுகள், சின்ன சின்ன வாக்குவாதங்கள் அப்பப்போ வரும். இந்த காலகட்டத்தில் சின்ன பிரச்சனை கூட பெரிதாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வண்டி வாகனத்தில் போகும்போதும் கூட கொஞ்சம் கவனமாக இருங்க. பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் ஒரு முடிவுக்கு வரும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்திருப்பீங்க. அதிலெல்லாம் சின்ன சின்ன தடைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஒரு சிலர்லாம் நீண்ட நாளாக நம்மளுடைய வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. அதெல்லாம் கூட சின்ன சின்ன தடைகள், இடையூறுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. மற்றவங்களுடைய நலனை கருதி இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கூடுதலாக அக்கறையோடு செயல்படுவீங்க. அது வந்து ஒரு சிலருக்கு நல்லதாக இருக்கும், ஒரு சிலருக்கு சின்ன அக்கறையின்மை மாதிரி ஒரு சிலருக்கு தென்படும். கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றவங்களுடைய மனதையும் புண்படுத்தாமல் நடக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். செலவுகள் கொஞ்சம் அதிகமாகும். வீண் அலைச்சல் கொஞ்சம் அதிகமாகிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பாடங்களை படிக்கும்போது கொஞ்சம் கூடுதலாக எஃபெக்ட் போட்டு படிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. ஒவ்வொரு இடத்துலையுமே உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தினீங்க அப்படின்னா உங்களுடைய எதிர்காலம் ரொம்ப பிரகாசமாக இருக்கும். தொழிலாகட்டும், வியாபாரத்துலேயாகட்டும், படிப்புலேயாகட்டும் கொஞ்சம் கூடுதலாக உழைப்பு போட்டிங்க அப்படின்னா ஓரளவுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. மாணவர்களும் கொஞ்சம் கூடுதல் எஃபெக்ட் போட்டு படிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னா வியாழக்கிழமை அன்னைக்கு ஆஞ்சநேயரை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய மனோபலம் அதிகரிக்கும். எதிர்பார்ப்புகள் எல்லாமே ஒவ்வொன்றா நிறைவேற ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு வியாழக்கிழமையில ஆஞ்சநேயரை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுக்கும் ஆஞ்சநேயரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஸ்ரீராம ஜெயத்தை மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க.
அப்படி தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாளாக ஏதாவது பிரார்த்தனையாக மனதுக்குள்ளே வைத்துட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த பிரார்த்தனை கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள், கண்டிப்பாக நடைபெறும். கும்பராசியில் அவிட்டம் 3 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய நீண்ட நாள் கனவு வருகின்ற நாட்களில் நனவாகும். குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள், சலசலப்புகள், மனசங்கடம், மனஸ்தாபம் இதெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. குடும்ப உறவுக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருக்கிறது நல்லது. ஆடிப்பெருக்கன்னைக்கு பெண்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே போய் குளிச்சுட்டு ஆற்றங்கரையில் தாலி சரடு மாற்றிப்பீங்க இல்லையா, அந்த நேரத்தில் மூத்த சுமங்கலி பெண்கள் வராங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட வந்து ஒரு மஞ்சள், ஒரு குங்குமம், வஸ்திரம், தாலி சரடு, வெற்றிலை பாக்கு இதெல்லாம் வந்து அவங்கக்கிட்ட தானமாக கொடுத்துட்டு அவங்கக்கிட்ட ஆசி வாங்குங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்களுடைய செல்வ செழிப்பும் அதிகரிக்கும். அதே மாதிரி இந்த ஆடிப்பெருக்கு அன்னைக்கு பெண்கள் குறிப்பாக கடன் வாங்காதீங்க. ஏன்னா ஆடிப்பெருக்கு அப்படிங்கிறது பெருகி வரக்கூடிய ஒரு விஷயம். அந்த பெருகி வரக்கூடிய நேரத்தில் நல்ல விஷயங்கள் எல்லாம் செய்யலாம். தீமையான விஷயங்கள் செஞ்சோம்னா அதுவும் கொஞ்சம் இரட்டிப்பாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அதனால் பொதுவாகவே இது ஐதீகமாக சொல்லப்படக்கூடிய ஒரு விஷயம். அதனால் இந்த விஷயங்களை செய்யுங்க. ஒரு சில விஷயங்களை தவிர்க்கணும்னு சொல்லியிருக்கோம், அதையும் செய்யாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் வருகின்ற நாட்களில் எல்லா பிரச்சனையுமே உங்களை விட்டு படிப்படியாக விளங்க ஆரம்பிக்கும். அதிர்ஷ்டகாரகன் சுக்கிரன் ரொம்ப சாதகமாக இருக்கிறதுனால கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த சின்ன சின்ன இடர்பாடுகள் எல்லாமே சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமையை எதிர்பார்க்கலாம். சதய நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரன் சாதகமாக இருக்கிறதுனால பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒரு இணக்கம் இருக்கும். ஆகஸ்ட் 3 முதல் புதனும் சாதகமாக இருக்கிறதுனால எடுக்கிற முயற்சி எல்லாமே ஓரளவுக்கு வெற்றியாக இருக்கும். உங்களுடைய நீண்ட நாள் எதிர்பார்ப்பு வருகின்ற நாட்களில் நனவாகும். புதிய நண்பர்கிட்ட பேசும்போதும் பழகும் போதும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. பூரட்டாதி 1 2 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரையிலும் இது நாள் வரையிலும் எதெல்லாம் உங்களுக்கு நெருக்கடியாகவும் போராட்டமாகவும் இருந்ததோ அதெல்லாம் வருகின்ற நாட்களில் சரியாகும். பணியில் ஏற்பட்ட அந்த சின்ன சின்ன இடர்பாடுகள், தடுமாற்றங்கள், நீண்ட நாளாக ஒரு பதவி உயர்வு வேணும், சம்பள உயர்வு வேணும் அப்படின்னு கேட்டுட்டு இருந்தவங்களுக்கு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. பெரிய மனிதர்களுடைய ஆதரவு இந்த காலகட்டத்தில் இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி தெய்வ அருள் பரிபூரணமாக கிடைக்கக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். வருமானம் சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி கடந்த காலத்தில் இருந்த பிரச்சனைகள் ஓரளவுக்கு இந்த காலகட்டத்தில் சரியாகும். புதிய மனிதர்கிட்ட பேசும்போதும் பழகும் போதும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. வீண் வம்பு வழக்கு இதெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இழுபறியாக இருந்த ஒரு பிரச்சனை ஓரளவுக்கு முடிவுக்கு வரும். வருகின்ற நாட்களில் புதன் ரொம்ப சாதகமாக இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்கிற ஒவ்வொரு விஷயமே ரொம்ப புத்திசாலித்தனமாகவும் தைரியமாகவும் தன்னம்பிக்கையாகவும் செய்வீங்க. அதனால் ஓரளவுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக அந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப இனிமையாக இருக்கணும், அதே மாதிரி நிறைய கஷ்டங்கள் இருக்குது, அந்த கஷ்டங்கள்லேருந்து எங்களுக்கு விடுவு காலம் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களுடைய குலதெய்வத்தை வழிபட்டுட்டு வாங்க, நல்ல மாற்றம் வரும். அதுவும் ஆடி மாதத்தில் போய் உங்களுடைய குலதெய்வத்தை வழிபட்டீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். Thank you.